ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். நம்ம பார்ட் டூவில் பேலன்ஸை நம்ம பார்க்கலாம். நாம் எதில் விட்டோம்? காலையில் சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டலுக்குள்ளே போயிருந்தோம். ஹோட்டலுக்குள்ளே பூரி, இட்லி, தோசைன்னு சொல்லிட்டு எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு வெளியில் வந்து நாங்கள் போன இடம் தான் தேன்கூடு மலை. தேன்கூடுன்னு சொன்னாக்கா உடனே நம்ம மைண்டில் வர்றது ஒன்று மட்டுமா தான் இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்துலலாம் தேனி வந்து கூடு கட்டும், அதை தான் நாம் மைண்டில் நினைப்போம். ஆனால் இது அந்த மாதிரி இல்லைங்க. இது வேறு லெவலில் வேறு வித்தியாசமாக இருந்துச்சுங்க. வித்தியாசம்னு சொல்லப்போனால் இது ஒரு பெரிய மலை. அந்த மலைக்கு மேலே ஒரு பெரிய பாறை. அந்த பாறையில் அங்கங்கேயாட்டு ஃபுல்லாகவே தேனீச்சி கூட்டம். தேனி வந்து அங்கங்கேயே கூடுக்கிட்டே வச்சுருக்கோங்க. நம்மளால் கொஞ்சம் தூரம் வர போய் தான் பார்க்க முடியும். அது வரைக்கும் போய் பார்க்கணுன்னாலே ரொம்பவே சிரமமாக தான் இருந்துச்சு. நம்மளால் மேலே எல்லாம் போக முடியாது. அதுவும் தேனீச்சி கூட்டம் அங்கங்கேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து பக்கத்தில் போய் நின்னாக்கா அதை நம்மளை கொட்டி விட்டுரும். தேனீச்சியை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணும், எல்லாருக்குமே தெரியுமே. பக்கத்தில் போய் நின்னா கூட நம்மளை வந்து அங்கங்கேயே கொட்டி வச்சிரும். ஸோ நாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். நாங்கள் வந்து பாதி தூரம் வரை தான் போனோம். அங்கேருந்து தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம். ஏன்னா மேலே வரைக்கும் ரீச் பண்ணணும்னா ரொம்பவே பாறை, அங்கங்கே பாறையாக தான் இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டம். அதனால் நாங்கள் மேலே டாப்பில் நாங்கள் போகலை. பாதி வரைக்கும் போய் நாங்கள் இங்கேருந்து கீழே இருந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துக்கிட்டோம். அதுவும் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வந்து நிறைய மெடிசன்ஸ் ட்ரீஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஸ்பெசிஃபிக்காக குறிப்பாக சொல்லப்போனால் நல்ல மிளகு செடி, சப்பாத்தி களி, இந்த மாதிரிப்பட்ட நிறைய மெடிசன் பிளான்ட்ஸ் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. மேலேருந்து பார்க்குறதுக்கு கிட்ட தான் போக முடியாது, அது ஒன்று மட்டும்தான் அங்கே குறவாக இருந்துச்சு. ஆனால் மொத்தமாகவே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு மலை. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். மலை மேலே ஏறி உச்சியில் இருக்க தேன் கூட பார்க்கணுன்னா போகவே முடியாது போலயே, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் போலயே. ஆனால் நம்மளாலலாம் போக முடியும். ஆண்கள் எல்லாம் மேக்சிமம் ஏறிடுவாங்க. ஆனால் அந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்கே, அவங்களால தான் ஏற முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அங்கங்கே மலை இருக்கிறதுனால அவங்களால ஏறி போகக்கூடியது ரொம்பவே சிரமமாக இருக்கும். நம்ம எல்லாம் ஏறி போகலாம், ஜென்ஸ் எல்லாம் அழகாக அசால்ட்டாக ஏறிடுவாங்க. நாங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவராக அந்த ஏரியாவிலே சுற்றிட்டு இருந்திருப்போம். அந்த ஏரியாவை சுற்றி பார்க்கறதுக்காக எல்லா இடத்தையுமே சீரும் சிறப்புமாக அசால்ட்டாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்ததுக்கு அப்புறமாட்டு நாங்கள் கொஞ்சம் விதையெல்லாம் இருந்துச்சு, அதையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்ததுக்கு அப்புறமாட்டு கொஞ்சம் நேரமாக கழிஞ்சு நாங்கள் வந்து வண்டியில் ஏறி நாங்கள் கிளம்பிட்டோம் அடுத்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்காக. இல்லை ஏறி உட்காந்து போகக்கூடிய அனுபவம் இருக்கே, ரொம்பவே அழகாக இருக்கும். அதுவும் அந்த காட்டு பக்கமாக போகக்கூடிய சுகம் இருக்கே, ரொம்ப அழகாக இருக்கும். சும்மா ஒரு கில்லி மூவி பார்க்குறது மாதிரி கில்லி மூவி பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த ட்ரக்கில் போகும்போது அப்படி தான் இருக்கும். ட்ரக்கில் ஏறி உட்காந்து போகும்போது அசால்ட்டாக இருக்கும்போது நாங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு விலங்கு புலி ஒன்று வந்துச்சு. அதை நாங்கள் பார்த்து வீடியோ எடுத்தோம்.
புலியை பார்க்குறதுக்கு ஒரு புலி முருகனை பார்க்காத மாதிரியே இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு அந்த புலி பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப நேரம் நிற்கலை, அது வந்து உடனே போயிடுச்சு. நாங்கள் நிறைய விலங்கு பார்த்தோம். மான்கள் எல்லாம் நிறைய நின்றுச்சு. வண்டிக்குள்ளே ஏறி உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம். அடுத்ததாக என்ன இடம் போகணும்னு யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சு நாங்கள் போகக்கூடிய இடம் வந்து ஃப்ளவர் கார்டன்னு. ஃப்ளவர் கார்டனும் மறையூரில் தான் இருக்குது. கேட்டிங்களா மக்களே? அந்த ஃப்ளவர் கார்டனை பார்க்குறதுக்கு நான் ரொம்பவே ஆர்வலாக இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழியல ஃப்ளவர் கார்டன் வந்து இறங்கிட்டேன். ஃப்ளவர் கார்டனும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கங்கே மரத்து மேலே வீடு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நிறைய கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ்ன்னு சொல்லி பக்கத்தில் நிறைய இருந்துச்சு. ஃப்ளவர் கார்டன்னு நினச்சிங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஃப்ளவர் கார்டன் மாதிரி இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பம்சமே ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதுவும் கூட இல்லாமல் தைலம் தயாரிக்கக்கூடிய கம்பெனி பக்கத்தில் இருக்குது. ஜெவந்தி பூ, சூரியகாந்தி பூ, சுக்குநாரி புல், இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம். அங்கங்கேயே பார்த்தீங்கன்னா சோளக்காட்டு பொம்மை எல்லாம் நிறைய இருந்துச்சு. சோளக்காட்டு பொம்மைன்னு சொன்னால் வேற லெவலில் அழகாக இருக்கும். நான் நினச்சது ஒன்று, ஆனால் அங்கே நேரில் பார்த்தது ஒன்று. அப்பந்தான் நான் நேர்லையே சோளக்காட்டு பொம்மையாக பார்த்தேன்னு நினச்சிக்கோங்களேன். சூரியகாந்தி பூ, ஜெவந்தி பூ வச்சு நிறைய தைலம்லாம் தயாரிக்கலாம்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் நெல்லிக்காய் இந்த மாதிரிப்பட்ட மெடிசினல் இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. குறிப்பாக சொல்லப்போனால் கேரளா மறையூரில் மெடிசினல் பிளான்ட்ஸை நிறைய பார்க்கலான்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வரலாம் ஃபேமிலியோட, ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அதுவும் நான் வந்து ஆசைப்பட்டது என்னென்னா, மரத்து மேலே கட்டியிருக்க வீடு பார்க்கணும்னு சொல்லிட்டு மேலே ஏறி கடமுட கடமுடன்னு மேலே ஏறி மேலே போய் பார்த்தேன். அங்கே பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப பெரிய மாளிகை வீடு மாதிரி ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு பட்டிக்காட்டு வீடு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்றுன்னா மரத்து மேலே கட்டியிருக்கு, அதுதான் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்றுன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு வீடு இருந்துச்சு. இந்த மாதிரி மரத்து மேலே கட்டியிருக்க வீடு வந்து ஒரு நாலஞ்சு வீடு அங்கங்கேயே தனித்தனியாக இருந்துச்சு. ஆனால் ஒன்று இந்த வீடெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே கட்டின வீடுன்னு கூட இங்கே சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு மெடிசினல் ஒரு பிளான்ட்டால் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மரத்தினால கட்டின வீடுன்னு தான் இதை சொல்லணும். நான் வந்து மேலேயும் கீழேயும் ஒன்று விடாமல் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் பார்க்கணும், அப்போ தான் யூடியூப்லலாம் போட முடியும், எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்று விடாமல் வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய தெரியும். நான் போன இடம் எல்லாமே உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணி நான் சூரியகாந்தி பூனா இதுதான் சூரியகாந்தி பூ. இந்த படத்துலலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த ஐ படத்துலலாம் காமிச்சிருப்பாங்களே அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு பூ. ஒவ்வொன்றும் பெரிய பூவாக இருந்துச்சு. ஸோ இந்த இடம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு கூட சொன்னாங்க. நிறைய மூவிஸ் எல்லாம் இங்கே வந்து எடுத்திருக்காங்கன்னு கூட சொன்னாங்க. அதுவும் இதை வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போகண்டாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு இருக்குது, நிறைய இடம்லாம் இருக்குது. ஸோ நாங்கள் அந்த ஏரியாவை கொஞ்ச நேரமாக சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கு அப்புறமாட்டு கொஞ்ச நேரம் கழியில வண்டியில் ஏறி உட்காந்து நாங்கள் போன இடம் குளிக்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடியாகி குளிக்கிறதுக்காக ஒரு ஃபால்ஸுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க.
Marayoorல கூட குளிக்கிறதுக்கு கூட அழகழகான ஸ்பாட் எல்லாமே இருக்குது, அருவியெல்லாம் இருக்குது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை மாதிரி இல்லைன்னு சொன்னாலும் ஓரளவு இருந்துச்சு. குளிக்கிறதுக்கெல்லாம் அழகழகான இடம் எல்லாம் இருந்துச்சு. அதில் எங்களை எல்லாரையும் நல்ல ஒரு ஃபால்ஸுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. மேலே இருந்து தண்ணி மட மட மடன்னு விழுந்துச்சு. அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கீழே இருந்து மேலே பார்க்க முடியாத உயரத்தில் இருந்துச்சு தண்ணி. தண்ணி மேலே இருந்து விழ ஆரம்பிச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து குதிக்கலான்னு சொல்லி குதிச்சு எல்லாம் குளிக்க முடியாது, ரொம்பவே கஷ்டம். ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த அருவி மேலே இருந்துச்சு, உச்சியில் இருந்துச்சு. இதில் என்ன ஒரு வருத்தமான செய்தின்னு கேட்டிங்கன்னா மக்களே, நிறைய பேர் கீழே விழுந்து விழுந்து வந்தாங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்லா வழுக்கு பாறையெல்லாம் நல்லா வழுக்காக இருந்துச்சு. ஏன்னா மழை பெஞ்சு தண்ணி ஓடுறதுனால அந்த இடத்துல நடக்க முடியாது, ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் இந்த கேர்ள்ஸுக்கெல்லாம் நடந்து போகணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நிறைய பேர் விழுந்து விழுந்து வந்தாங்க. எங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாங்க. நல்ல வேளை நாங்கள் ரொம்ப பெரிய அடியெல்லாம் படலை, நாங்கள் பயந்துட்டோம். உடனே சட்டுன்னு போய் எல்லாரும் தூக்கிட்டோம். இந்த அருவிக்கு போகணுன்னா மேலே ஒரு இடத்துல கொண்டு விட்டாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து உள்ளே வர்றது மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நடந்து போகணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. வேற வழி இல்லை. குளிக்கணும்னு சொன்னாக்கா இவ்வளோ இடத்தையும் கடந்து தான் போகணும். ஏன்னா நிறைய மரம் எல்லாம் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மலையாள கரையோரம் கவி பாடும் குருவி, இந்த மாதிரி அழகான பாட்டு போட்டிங்கன்னா அழகாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நிறைய அங்கங்கே மரத்தில் பொந்தெல்லாம் இருந்துச்சு, சந்து பொந்தெல்லாம் இருந்துச்சு. குளிக்கணும்னு போனாக்கா கஷ்டப்பட்டு தானே ஆகணும், வேற வழி இல்லையே. இவ்வளோ இடத்தையும் கடந்து தான் போகணும். ரொம்ப தூரம் நடந்தோம், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே நடந்திருப்போம் சொல்ல போனால். நடந்து குளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமாட்டு மதியானம் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு பழைய மாதிரியே வந்த ஹோட்டலுக்கே கொண்டு விட்டுட்டாங்க. நாங்கள் காத்தால வந்தோம் தெரியுமா சாப்பிட்றதுக்கு, அதே ஹோட்டலுக்கு மறுபடியும் கொண்டு விட்டுட்டாங்க. மத்தியானம் மதியானம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் பிரியாணி இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் என்ன ஆசைப்படுறோமோ அதை எங்களுக்கு தருவாங்க. என்ன வேணாலும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சாதம் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் இங்கே கேரளாவில். கேரளா ரைஸுன்னு சொன்னாக்கா ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அதுவும் இல்லாமல் பிரியாணியும் நல்லாயிருக்கும். என்ன வேணாலும் அதை சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே க்ரௌடாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா மக்களும் குறிப்பாக இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவாங்க போல். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். காலையிலையும் சரி மத்தியானமும் சரி எல்லா நேரத்துலேயும் ஹோட்டல் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கே ஒரு க்யூவில் நின்று தான் சாப்பிடணும் போலே ஆயிடுச்சு. நாங்கள் கொஞ்ச நேரமாக வெயிட் பண்ணி மத்தியானம் சாப்பிட்டுட்டோம். இதுக்கப்புறமா உள்ளதை பார்ட் த்ரீல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய், see you, I love you.